இன்றைக்கி என்னென்னா பவர் சப்ளை நம்மள்ட்ட இருக்குது. அதை வந்து நம்ம டூ தேர்ட்டி சப்ளை நம்ம கொடுத்துருக்கோம். நார்மலாக இப்போ டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு போயிட்டுருக்கு அவுட்புட்டு. இப்போ நம்ம வந்து அவுட்புட்டில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு நமக்கு ஆம்பியர் பத்தலை. அதனால் வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். நார்மலாக இதில் பார்த்தீங்கன்னா ஏசி கொடுத்துருக்காங்க, டூ தேர்ட்டி வோல்ட்டு ஏ ஏசி கொடுத்துருக்கோம். அது இல்லாட்டினா நம்ம டிசி கூட நம்ம கொடுத்துக்கலாம் இன்புட்டு. அதுக்கு மேலே அவுட்புட்டு அவுட்புட்டு அங்கே வருது பார்த்திங்கன்னா இந்த பவர் சப்ளைக்கு வருது, சரி யூபிஎஸ்க்கு வருது. இந்த யூபிஎஸ் வந்து இன்புட்டாக வருவாங்க. யூபிஎஸ் வந்து அவுட் அவுட் வந்து உங்களுக்கு வந்து அவுட் கோயிங் டயோடுக்கு போகும். இதுதான் வந்து டயோடு. இதெல்லாம் வந்து மொத்த சர்க்கியூட்டுக்கும் வந்து நம்ம பவர் போகும். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ப பேட்ரி, எக்ஸ்டர்னல் பேட்ரி வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு இந்த டூ தேர்ட்டி வோல்ட் பவர் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு இந்த பேட்ரி வந்து சப்போர்ட் பண்ணும். கண்ட்ரோல் பேனலுக்கு வந்து ஃபுல்லாகவே இந்த பேட்ரி வந்து சப்போர்ட் பண்ணும். அதனால் அந்த வந்து பேட்ரி லைன் பேட்ரி வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து இதாக இருக்குங்க இல்லையா, அந்த ஏரோ கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்து நார்மலாக டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். Twenty nine point five volt வரைக்கும் நம்ம வந்து இந்த வோல்டேஜ் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம் டிசியை. இப்போ வந்து எனக்கு வந்து இந்த ஏரோ வந்து நம்ம ப்ரெஸ் பண்ண போகிறோம். எனக்கு வந்து இப்போ வந்து வோல்டேஜ் வந்து டிசி வோல்ட்டு twenty six point four வந்து எனக்கு யூஸ் ஆகுது. அதனால் நான் அதை வந்து செட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். இதில் வந்து நம்ம வோல்டேஜ் வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துக்கலாம்.